மிக மிக லாபகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தொழிலையும், நான் நடத்தி வரும் நிறுவனம் பற்றியும், அது எவ்வளவு லாபகரமாக இயங்குகிறது என்பது பற்றியும் தங்களுக்கு மிக நன்றாக தெரியும். என் நிறுவனம் மூலம் வரும் லாபத்தில் நான் மட்டுமே பலனடைகிறேன். அதில் எனக்கு உடன்பாடில்லை. எனவே அதை உங்களுக்கு விற்க முடிவு செய்திருக்கிறேன். நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தை நான் துவக்க எனக்கு என்ன செலவானதோ அந்த தொகையை மட்டும் எனக்கு கொடுங்கள். எனக்கு அது போதும். வேறு எந்தவிதமான லாபமும் எனக்கு வேண்டாம். இந்த தொகையை கூட நான்கே வருடங்களில் பல மடங்காக நீங்கள் எடுத்து விடுவீர்கள் என்பது மிக உறுதி என்று யாராவது அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதுவார்களா? உண்மையிலேயே அப்படி ஒருவர் கடிதம் எழுதினார். இருபத்தி மூணு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கோயம்புத்தூர் ஜில்லா போர்டுக்கு இப்படி ஒரு கடிதத்தை ஒருவர் எழுதினார். கிட்டத்தட்ட அறுநூறு பேருந்துகளோடு லாபத்தில் சக்கை போடு போட்டு கொண்டிருந்த தன் நிறுவனத்தை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும்படி ஒருவர் கடிதம் எழுதினார். ஒரே ஒரு நிபந்தனையுடன், என் நிறுவனத்தை நீங்கள் வாங்கிய பிறகு அதில் வரும் லாபத்தை வைத்து நீங்கள் பள்ளிகளை, தொழில்நுட்ப கல்லூரிகளை துவங்க வேண்டும். அதன் மூலம் மக்களுக்கு கல்வியை இலவசமாக தர வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை மட்டும் வைத்தார். ஆனால் அன்றைய கோயம்புத்தூர் ஜில்லா போர்டு அதை ஏற்க மறுத்துவிட்டது. அவரது நிறுவனத்தின் லாபம் மூலம் நமக்கு வரும் வரி வருவாய் மிக அதிகம். ஒருவேளை அந்த நிறுவனத்தை நாமே எடுத்துக்கொண்டால் அந்த வரி வருவாய் நமக்கு வரவே வராது என்று கருதி அவர் வைத்த அந்த கோரிக்கையை அன்றைய கோயம்புத்தூர் ஜில்லா போர்டு மறுத்துவிட்டது. வியப்பாக இருக்கிறதா? யார் அவர் என்ற கேள்வி வருகிறதா? அவர் கோயம்புத்தூர் ஜில்லா போர்டுக்கு எழுதி வைப்பதாக சொன்ன அந்த நிறுவனம்தான் கிட்டத்தட்ட அறுநூறு பேருந்துகளுடன் இயங்கிக் கொண்டிருந்த யுனைடெட் மோட்டார் சர்வீஸ் எனும் யுஎம்எஸ் நிறுவனம். அந்த யுஎம்எஸ் பேருந்து நிறுவனத்திற்கு நிறைய மெக்கானிக்குகள் தேவைப்பட்டனர். அந்த காலத்தில் அதற்கு தாறுமாறான தட்டுப்பாடு நிலவியது. எனவே தரமான மெக்கானிக்களை உருவாக்கி தரும் வகையில் ஒரு கல்லூரியை தாமே உருவாக்கினால் என்ன என்ற எண்ணத்தில் தன் சொந்த பணத்தை போட்டு அவர் ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை துவங்கினார். பிற்காலத்தில் அந்த கல்லூரியையும் கோயம்புத்தூர் ஜில்லா போர்டுக்கு எழுதி வைத்தார். அந்த கல்லூரிதான் Sir Arthur Hope College of Technology என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் துவக்கப்பட்டு பின்னர் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி என்று பெயர் மாற்றம் அடைந்து கோயம்புத்தூரின் மிக புகழ்பெற்ற பொறியியல் கல்லூரியான ஜிசிடி என்றானது.
ஒன்றாம் வகுப்பு கூட படிக்காத அந்த மாமேதை தான் இன்றைக்கு கோவையில் செயல்படும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தனக்கு சொந்தமான நூற்றி ஐம்பத்தி மூணு ஏக்கர் நிலத்தை கல்லூரிக்கு தன் பெயரை வைக்க வேண்டும், தன் குடும்பத்தார் பெயரை வைக்க வேண்டும் என ஒரு வார்த்தை கூட எந்த விதமான நிபந்தனையும் வைக்காமல் மக்கள் படித்தால் போதும் என ஒரு பைசா கூட வாங்காமல் முழுக்க முழுக்க இலவசமாக எழுதி வைத்தவர். அவர்தான் அந்த மே மா மேதைதான் கோயம்புத்தூர் தந்த ஜிடி நாயுடு.